கிதியோனுக்கு 300 பேரை யுத்தத்திற்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்று கிதியோனுக்கு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்கிறது உமக்கு எளிதாய் இருப்பதினால் உமக்கு ஸ்தோத்திரம். பிரபலமான ராஜாக்களை அழித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மீதியானியர் திரும்ப தலையெடுக்க கூடாதபடிக்கு இஸ்ரவேலருக்கு முன்பாக தாழ்த்தி போட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவம் செய்த இஸ்ரவேல் புத்திரர் மனஸ்தாபப்பட்டு இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கி கர்த்தருக்கு ஆராதனை செய்த போது அவர்களின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீகோனையும் அவனுடைய எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேலரின் கையில் ஒப்பு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அம்மோன் புத்திரரை யெப்தாவின் கையில் ஒப்பு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெப்தாவை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமாகி, நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனோவாவின் மகன் பிறந்தது முதல் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனோவாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயம் என்னும் நாமம் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் பலமாய் இறங்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு சிம்சோன் 1000 பேரை முறியடிக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். லேகியில் உள்ள பள்ளத்தாக்கை சிம்சோனுக்காக பிளக்க பண்ணி அவன் உயிர் திரும்ப வர செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.